ஹாய், புள்ளி பற்றி பார்க்கலாம். வீல் அண்ட் ஆக்சல் எப்படி ஒர்க் ஆகும்? புள்ளி அப்படிதான் ஒர்க் ஆகும். வீல் அண்ட் வீல் வீலு அப்புறம் ரெண்டாவது வீல ரெண்டு வீலையும் கனெக்ட் பண்ணிட்டு ஆக்சலு, அப்புறம் ரோப் ரோப்பு, அப்புறம் க்ரோ, நாலு பேர் பாஸ் இருக்குது. புள்ளில மூணு டைப்ஸ் இருக்குது. அதில் ஃபிக்ஸ்டு புள்ளி, அப்புறம் மூவ் அவுட் புள்ளி, அப்புறம் காம்பவுண்ட் புள்ளி. ஃபிக்ஸ்டு புள்ளினா புள்ளி மட்டும் ஒரே இடத்துல இருக்கும். அப்புறம் ரோப்பு மட்டும் மூவ் ஆகும். மூவபிள் புள்ளி, புள்ளி மட்டும் மூவ் ஆகுது, ரோப்பு மட்டும் மூவ் ஆகுறது இல்ல, ஒரே இடத்துல இருக்குது. ரெண்டு மூணு புள்ளி ரோப்ல மூவ் ஆயிடுச்சுன்னா அது காம்ப புள்ளி, காம்ப புள்ளி. ஒரு புள்ளி மட்டும் இருந்துச்சுன்னா எஃபோர்ட்டு நிறையா இருக்கும், அப்புறம் டைமு கொஞ்சமா இருக்கும். ஒரு ரோப்ல புள்ளி எக்ஸ்ட்ரா ரெண்டு மூணு இருந்துச்சுன்னா எஃபோர்ட்டு கொஞ்சமா இருக்கும், டைமு நிறையா இருக்கும். நான் மேக் பண்ண புள்ளி ஆ எப்படி ஒர்க் ஆகும்னு பார்க்கலாம். ம் இது புள்ளி, இது க்ரோ, இதுக்குள்ளார ஆக்சல் விடுறேன். ஆக்சல்ல ரெண்டு வீலையும் கனெக்ட் பண்ணி விடுறேன். இது வந்து ரோப்பு. இதே லிஃப்ட் எஃபோர்ட் கொடுத்து இந்த ரோ ரோ லோட லிஃப்ட் பண்றேன். Thank you, welcome.